சென்னையுடைய மத்திய பகுதி மாதிரி இருக்கக்கூடிய கோயம்பேடுக்குள்ள இன்னைக்கு இரவு நேரத்துல ஒரு ஆண் தனியா போக முடியல.
அதுதாங்க
காரணம் பெண் வேடம் அணிந்த ஆண்கள் அப்படின்ற மென்ஷன் பண்றாங்க.
இல்ல நான் சொல்லிடுறேன்.
திருநங்கைகள் கூட இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது.
இங்க பாருங்க, அதாவது கோயம்பேடு மட்டும் கிடையாது, சென்னையை சுத்தி எல்லா இடத்துலயுமே இது நடக்குது. அதாவது ஒரிஜினல் திருநங்கைகளுக்கும் வந்து டூப்ளிகேட் திருநங்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரு சில கேங்கும் ஒரு கும்பலும் நீங்க சொன்ன மாதிரி இருக்கு. அவங்க வந்து பணத்துக்காக வேஷம் போடுறாங்க, திருநங்கை வேஷம் போடுறாங்க. ஒரு பிக்கு ஒரு டோப்பா வச்சுக்கிட்டு ஒரு இது சேவிங் பண்ணிட்டு அவங்க ஒரு பொதாரில் போயிட்டு அரையும் குறையுமான ஒரு ட்ரெஸ்ஸு நின்னுக்குன்னா அந்த சைடு கிராஸ் ஆகிற பசங்க. இதை வந்து நான் இந்த ஜமாத்துக்கு என்ன சொல்றேன்னா, விக்கு வச்சுக்கிட்டு அவங்க போய் செக்ஸ் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இல்ல ஜமாத்துக்கு. ஏன் அந்த மாதிரி முழு திருநங்கையா மாறட்டும், மாறுற வரைக்கும் வெயிட் பண்ண. இதை தானே நான் ஆதியிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஒரு திருநங்கை தான் உண்மையில போய் திருடுறாங்களா, இல்ல திருநங்கையால வேஷம் போட்டு வந்தவங்க திருடுறாங்களான்னு புரிய மாட்டுது.